என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு நல்ல வேலை கிடைக்காம எத்தனையோ ஆஹ், உறவுகள் இன்னும் வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையோடு இருக்காங்க. அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறையை தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா தான் கை நிறைய சம்பாதிக்க முடியும். உங்கள் ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். உங்கள் ஊருக்கு அருகாமையில் எந்த கோவில் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த கோவிலுடைய தல விருட்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோங்க. எல்லா கோவிலும் தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கும். அந்த தல விருட்சத்து பக்கத்தில் உட்காந்து மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நான் நினச்ச மாதிரி எனக்கு வேலை அமையணும், கை நிறையா நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மன ரீதியாக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது வந்து நீங்கள் தினமும் போய் அந்த நேரத்தில் உட்காந்து பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் நல்லது நடக்கும்.